நம்ம கடலோட ஒரு ஆழ்ந்த நீல நிற குழியை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். ஆனால் உள்ளே இறங்க இறங்க கொடூரம். உள்ளே இறங்குனவங்க என்ன ஆனாங்கன்னு தெரிய முடியாத ஒரு அளவுக்கு ஒரு கொடூரம் இருக்குது. ஆனால் அந்த இடத்த பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான மில்லியன் கணக்கான மக்கள் விரும்பி போகிறாங்க, உள்ளே இறங்குறாங்க. ஆனால் பாதி பேர் வெளியே வராங்க, பாதி பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. பல பேர் இதை சொல்கிறாங்க, இது ஒரு நகரத்தோட ஒரு அழிந்த ஒரு நகரத்தோட வாயில்னு சொல்கிறாங்க. சில பேர் இது சாபத்தின் ஒரு கொடூரம்னு சொல்கிறாங்க. சில பேர் அதை ஒரு ந ஒரு நரகத்தோட வாயில்னு சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மை? இது கட இது மனிதனால் படைக்கப்பட்ட படைப்பா இல்லை கடவுள் கொடுத்த சாபமான்னு இதுவரை வெளி யாராலும் தெளிவுபடுத்த முடியாது. இன்று இன்னைக்கு வரை ஆராய்ச்சி போய்கிட்டே இருக்கு. ஆனால் முடிவு தான் கிடைக்கிறது இல்லை. ஆனால் அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to break time brainstorm channel. இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த இடத்தோட பேர் தான் இந்த Great Blue Hole. இது வந்துட்டு ஒரு சிறந்த இடம். இதை முதன் முதல்ல மாயன் நாகரிக மக்கள் வந்துட்டு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு இதை கடவுளின் நகரம் வாசலாக, கடவுளை அடைவதற்கான ஒரு வாசலாகவும், சொர்க்கம் மற்றும் நகரத்தை உயிரோடு சென்று பார்ப்பதற்கான ஒரு வாசலாகவும் அதை வந்து கருதியிருக்காங்க. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இந்த ஜாக்கிஸ் காஸ்டோங்கிற வந்து காலிப்ஸோங்கிற கப்பலை வந்துட்டு எடுத்துக்கிட்டு Belize நாட்டில் இந்த இடத்துல போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவர் தான் முதல் முதல்ல மக்களுக்கு வந்து இப்படி ஒரு இடம் இருக்கு, இது வந்து scuba diving சிறந்த இடமா கருதி வெளிப்படுத்தியிருக்காரு. அதை அறிஞ்ச விஞ்ஞானிகளும் scuba diving வீரர்களும் அங்கே விரைஞ்சு போயிருக்காங்க. விஞ்ஞானிகள் அந்த இடத்த முழுமையாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு சிறந்த இடமா இருந்திருக்கு. பலவிதமான மர்மங்கள் அதில் புதைஞ்சிருந்திருக்கு. அது வந்துட்டு இயற்கையான ஒரு இடமா இல்லை மனிதர்கள் உருவான உருவாக்கின ஒரு இடமான அவங்களே ஆராய்ச்சியில் திணறி இருக்காங்க. scuba diving வீரர்கள் அந்த நீச்சல் அடிக்கிறதுக்கு சிறந்த இடமா அவங்க கருதி ஃபுல்லாக அவங்க ஆழ்கடல் நீச்சல் அடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த Great Blue Hole எப்படி உருவாச்சுன்னு நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு தியரட்டிக்கல் கான்செப்ட். இதை யாருமே நிரூபிக்கல. இது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஐசேஜ் காலத்தில் வந்துட்டு கடல் ஃபுல்லாமே ஐஸாக மாறி இருக்குது. அப்போ வந்து அங்கே இருந்த நிலப்பரப்புகள் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அங்கே வந்துட்டு இருந்த அந்த நிலப்பரப்புகள் வந்து சுண்ணாம்பு பாறைகள் அதிகமாக இருந்தனால அந்த சுண்ணாம்பு பாறைகள் காலப்போக்கில் குகைகளாக மாறி இருக்கு. குகைகள்லாம் என்னென்னா உள்ளே வந்துட்டு ஒன்றுமே இருக்காது, வெளியே வந்து சில கவராக மாறி இருக்கு. அந்த குகை அந்த குகைகளாக இருக்கும் பொழுது இந்த ஐசேஜ் காலம் முடிஞ்சு எப்போ அந்த ஐஸ் வந்து உருகிச்சோ அப்போ வந்து வாட்டர் வந்து ஃபுல்லாக கவர் ஆயிருக்கு. மேலும் அந்த மேலே இருந்த சுண்ணாம்பு அந்த மேல் தட்டு வந்து உடஞ்சி கீழே விழுந்ததுன்னா அது வந்து ஹோலாக மாறி இருக்கு. இந்த ஹோலோட அகலம் வந்துட்டு முந்நூறு மீட்டர் அகலம் கொண்டதாகவும் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் கொண்டதாகவும் இருந்திருக்கு. அந்த இது வந்துட்டு இந்த ப்ளூ கிரேட் ப்ளூ ஹோலோட அகலம் ஆழம். ஓகேங்களா? இதுதான் இப்படி தான் இந்த கிரேட் ப்ளூ ஹோல் வந்து உருவாகி இருக்கு. இந்த கிரேட் ப்ளூ ஹோலில் இருக்கிற மர்மங்களை வந்து நான் கூற போகிறேன். இதில் என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த scuba டைவர்ஸ் அந்த கிரேட் ப்ளூ ஹோலில் இறங்கும் போது ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்துட்டு லைட் இருக்கும். உள்ளே போக போக ஃபஸ்ட்டு வந்து லைட்டு தான் மறைய ஆரம்பிக்கும். இந்த லைட் மறைஞ்சதுனால என்ன நடக்கும்னா, இந்த scuba டைவர்ஸ் வந்துட்டு அவங்க டைரக்ஷன் சென்ஸை வந்து மறந்துடுவாங்க. அதனால அவங்க வெளியே வர முடியாமல் திணற ஆரம்பித்து அதில் ப ஒரு குறிப்பிட்ட வகையான மக் ஒரு ஒரு பர்சன்டேஜ் scuba டைவர்ஸ் இறந்து போயிடுறாங்க. மேலும் சில பேர் அதெல்லாம் பீட் பண்ணி உள்ளே போனால் கீழே வந்துட்டு இந்த சுண்ணாம்பு பாறைகள் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த சுண்ணாம்பு பாறைகள் அரிச்சு அரிச்சு கோயிலில் இருக்க தூண்கள் போல காட்சியளிக்கும். அது அங்கே இருக்க scuba டைவர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். என்ன ஸ்கூப்னா, அது ஒரு ஒரு நகரத்துக்குள்ளே புது புது வகையான ஒரு நகரத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி, ஒரு யூனிவர்ஸ்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலை ஏற்படுத்தும். அதனால அவங்க குழப்பம் அடைஞ்சிருவாங்க. எந்த டைரக்ஷனில் போகணும், நம்ம எங்கே இருக்கோங்கிறதே அவங்க மறந்துடுறாங்க. இயற்கை இதில் இன்னொரு கான்செப்ட் என்னென்னா, இந்த இதை தான் ஆராய்ச்சியாளர் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆராய்ச்சியாளர் இன்னும் முழுமையாக அதை தெளிவுபடுத்தலை, இது இயற்கையாக உருவானதா இடம்னு. அதனால அவங்க என்ன இருக்காங்க, இந்த இந்த பாறைகள் வந்துட்டு இயற்கையாக உருவானதா இல்லை ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட தூண்களான்னு கூட இன்னும் அவங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட கான்செப்ட் என்னன்னா, பல அழிந்த நகர ஏதோ ஒரு அட்லாண்டிஸ் மாதிரி ஒரு அழிஞ்ச ஒரு நகரத்தோட சிதிலமடைந்த ஒரு பகுதியாக இருக்கும்னு அவங்க கருதுறாங்க. அது அது இந்த scuba டைவர் அது அது ஒரு கான்செப்டாக இருக்குது. இந்த scuba டைவர்ஸ் மேலும் உள்ளே இறங்கி பார்க்கும்போது சில பல அபாயகரமான மான்ஸ்டர் மீன்களெல்லாம் பார்த்ததா அவங்க சில பேர் சொல்லியிருக்காங்க. அந்த வகையான மீன்களை அவங்க வேற எங்கேயுமே பார்த்ததே கிடையாதான். அதனால இது ஒரு புது வகையான ஒரு யூனிவர்ஸாக இருக்குன்னு எல்லாரும் கருதுறாங்க. அப்படி என்னதான் அங்கே இருக்குது, இன்னும் எவ்வளோ மர்மங்கள் தான் கட வச்சிருக்கு. இயற்கையாக ஐ மீன் விஞ்ஞானிகளோட கருத்துப்படி அந்த இடத்துல வந்து சல்ஃபர் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது அடிமட்டத்தில் சல்ஃபர் அதிகமாக இருக்குது, அங்கே வந்து யாராலும் போக முடியாது. அந்த இதுக்கானாலவும் பல வீரர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ அதில் என்ன ஒரு கான்செப்ட் மறைஞ்சிருக்குன்னா, சல்ஃபரில் வந்துட்டு பல வகையான மீன்கள் இருங்கிறத அந்த scuba டிரைவர் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த சல்ஃபரில் அந்த scuba மீன்கள் உயிரோடு இருக்குன்னா, ஏன் எர்த்துக்கு அங்கிட்டு சல்ஃபர் அதிகமாக இருக்க கோள்கள் எல்லாம் மீ உயிரினங்கள் வாழ முடியாதுன்னு அவங்களுக்கு கருத்து ஏற்பட்டிருக்கு. அதை வச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் வெளியே தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நைன்டீன் செவன்ட்டி ஒனுக்கு அப்புறம் அந்த கிரேட் ப்ளூ ஹோலில் வந்துட்டு ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் சொன்னாலும் அது முழுமையாக ஆராய்ஞ்சு இப்போ ஆராய்ச்சி பண்ண இயர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு ஒரு பிரபல பில்லியனரான ரிச்சர்டு பிரான்சனுங்கிறவர் தான் தலைமையில் தான் இந்த ஆராய்ச்சி வந்து நடந்திருக்கு. ஒரு சூப்பர் சப்மரைன் யூஸ் பண்ணி அவங்க கீழே போய் அவங்க கீழே போயிருக்காங்க. அவங்க கீழே போக போக பலவிதமான மாற்றங்கள் அவங்க பார்த்தாலும் அது நார்மலான மாற்றங்களாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் கீழே வந்து ஹைட்ரஜன் சல்ஃபைடுங்கிற ஒரு லேயர் வந்து அவங்க பார்த்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்துட்டு உயிரினங்கள் வாழ்ந்திருக்கு. அதுக்கு கீழே வந்துட்டு எந்த ஒரு உயிரினமும் இல்லை. ஒரு மயான மர்மம் அங்கே க அது ஒரு சைலண்ட்டான ஒரு இடம் வந்து அங்கே இருந்திருக்கு. அங்கே வந்து எந்த ஒரு உயிரினமும் இல்லை. ஏன் அங்கே இல்லை, எப்படி அந்த இடம் அப்படி உருவாச்சுன்னு அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கேள்விகள் உருவாச்சு. கடைசியில் கீழே போக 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 அவங்களுக்கு அந்த அதில் ஒரு சின்ன ஒரு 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 ஸ்பார்க்ஸ் ஏற்பட்டுச்சு. நான் சொன்னேன் இல்லையா, சல்ஃபைடில் ஒரு சல்ஃப் அந்த அந்த சல்ஃபைடு கீழே ஒரு குறிப்பிட்ட வகையான பாக்டீரியா வந்து வாழ்ந்திருக்கு. அந்த பாக்டீரியா ஏற் ஏற்படுத்தின தாக்கம் தான் இன்னைக்கு வரையும் பல ரிசர்ச் போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, அந்த கண்டிஷனில் எந்த உயிரமும் வாழ முடியாது. எப்படி அந்த பாக்டீரியா உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அதோட அது எப்படி வாழுது அப்படின்னா, அது இந்த சல்ஃபைடு இருக்கிற எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி உயிரினங்கள் இருக்குமா அப்படின்னு பல வகையான கேள்விகள் ஏற்படுத்திருக்கு. ஆனால் அவங்களால ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியல. அந்த ஒரு சின்ன மாற்றம் இன்னைக்கு வரையும் ரியா ரியாக்ஷன் ஏற்படுத்தியிருக்கு. அப்போ கீழே எவ்வளோ ம மர்மங்கள் இருக்குது, எப்படி இந்த லேயர் உருவாச்சு, அங்கே ஒரு பேரு அங்கே ஒரு பேரழிவு ஏற்படுத்தா இல்லை இயற்கையாகவே அந்த மாதிரி இடம் ஏற்பட்டுச்சா அப்படின்னு இன்னைக்கு வரையும் அதுக்கு தெளிவு கிடைக்கல. இன்னைக்கு வரையும் ரிசர்ச் போய்கிட்டு தான் இருக்குது.
இந்த Great Blue Hole வந்துட்டு டைவர்ஸ் வந்துட்டு எவ்வளோ விரும்புகிறாங்கன்னா அதில் என்னென்ன காம்ப்ளிகேஷன் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கிரேட் டைவர்ஸ் இந்த டைவர்ஸ் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாகவே இதை வந்து பார்க்குறாங்க. அங்கே போகணும், கண்டிப்பாக டைவ் பண்ணணும், அது நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்தை நம்ம டச் பண்ணணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. பட் ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதில் வந்துட்டு பல வகையான கஷ்டங்கள் இருக்குது. என்னென்ன கஷ்டங்கள்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆக்சிஜன் லெவல் கண்ட்ரோல் கரெக்டான லெவலில் பயன்படுத்தணும். சரியாக ஆக்சிஜன் அளவு சரியாக இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாயிரும். நெக்ஸ்ட் வந்துட்டு நைட்ரஜன் நார்கோசிஸ், ஆழத்தில் மயக்கம். அதில் ஆழத்துக்கு, ஏன்னா அதில் டீப்பான ஒரு ஆழம் இல்லையா, அந்த கீழே போக போக மயக்கம் வர சான்சஸ் இருக்குது. அந்த மயக்கமே உங்களை death டு கொண்டு போயிடும். செகண்ட் வந்து டார்க்னஸ் டிஸ் டிஸ்ஓரியன்டேஷன், அதாவது இருள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்காங்க, திசை எந்த பக்கம் போகிறோம், ஏன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு எப்படின்னா அது வந்து குகை மாதிரி தானே இருக்கும். எந்த டைரக்ஷன் நம்ம போகிறோங்கிறதே உங்களுக்கு மய மறக்கடிச்சிடும். செகண்ட் சடன் ப்ரெஷர் சேஞ்ச், ஏன்னா கீழே கீழே வந்து ப்ரெஷர் வந்து சடன் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் லேயர்ஸ் இருக்குது இல்லையா, அந்த லேயர்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ப்ரெஷர் ஏற்படுத்தும், அது உங்களை கொன்றும். ஆனால் இது இது வந்து ரொம்ப ஒரு அபாயகரமான இடம். அதே நேரத்தில் வந்துட்டு இது பார்க்க ஒரு அழகான இடம். இது வந்துட்டு ஒரு இது வந்து ஒரு ஒரு வலை மாதிரி, இது சிக்காத வரை ஒன்றும் கிடையாது. சிக்கிட்டோன்னா கண்டிப்பாக death தான். யாருக்கெல்லாம் இங்கே போகணும்னு ஆசை இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸான இடத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கும். பட் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு போங்க. பிளைண்டாக உள்ள போய் இறங்குனீங்கன்னா அங்கே என்ன இருக்குன்னு தெரியாமே நீங்கள் இந்த, ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு பாதி தூரத்துக்கு ஒன்றுமே கிடையாது, மறுபாதி தான் இதோட ஆபத்தே. அதனால் ஃபஸ்ட்டு இறங்கும்போது சூப்பராக இருக்கும். ஒரு டென் டைம்ஸ் நீங்கள் வெளியே ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டு ரீச் பண்ணிட்டு வந்துடலாம். பட் உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாமல் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா அதில் உள்ளே இருக்க லேயர்ஸே உங்களை கொன்றும். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். Thanks for the வாட்சிங். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நான் ரெகுலராக போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for the வாட்சிங்.